ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் vlog.
Morning vlog.
காலையில் வந்து நான் இப்படி தான் முழிப்பேன். காலையில் கிறுக்கு வாக்கில் அப்படி வெளியே போவேன். எதுக்கு போகிறேன்னு பார்த்தீங்கன்னா,
இது வந்து மார்னிங் ரொட்டீன்னு சொல்ல முடியாது, மார்னிங் vlog. இன்னைக்கு இதுதான் நடக்குது. டெய்லி வேற வேற மாதிரி நடக்கும். இன்னைக்கு நடக்கிறத நாங்கள் எடுத்து போட்டிருக்கோம்.
ஆமாம், காலையிலே நான் முழிச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என் மோவனை தான் பார்ப்பேன்.
முழிச்சோடனே கதவெல்லாம் திறந்துட்டு, கதவை திறப்பெல்லாம் ஃபஸ்ட்டு.
நம்ம கதவை திறந்துட்டு என் மோவனை பார்ப்பேன்ல,
ஏன்னா அது பார்க்கலன்னா உச்சா போயிடும். அதனால ஆமாம், அதனால பாத்ரூம் விட்டுட்டு
அப்புறம் அதையும் அள்ளணும். ஆமாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு எல்லாமே
பெட்ஷீட்டெல்லாம் மடிச்சு, அவன் படுத்த பெட்ஷீட்டை ரீசெண்ட் டேஸாக மடித்து வைக்கிறான். முன்னாடிலாம் இந்த பழக்கம் கிடையாது. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக திருந்திட்டு வரான்.
ம் ஆமாம், கேவலப்படுத்து.
அடுத்து தண்ணி குடிக்காமலாம் வெறும் வயிற்றுலே.
இல்லை, தண்ணி நான் டெய்லி குடிப்பேன்னு வச்சுக்கோங்க. எப்படியும் ஒரு 2-3 லிட்டர் போயிடும் நமக்கு தண்ணி.
ஆமாம், இப்போ எங்கன்னா ஃபோனை தூக்கிட்டு எங்கே போகிறான்னு பார்த்தா அவனோட பாத்ரூம்க்கு போகிறான்.
ஃபோன் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் ஃபோன் இல்லை.
பாத்ரூம் போயிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். இவன் முழிச்சு, இவன்கிட்ட இருக்க ஒரு நல்ல பழக்கம் என்னென்னா முழிச்ச உடனே ப்ரஷ் பண்ணுறது இருக்குது.
ஆமாம்
நான்லாம் முழிச்ச உடனே ப்ரஷ் பண்ண மாட்டேன். இவன் வந்து முழிச்ச உடனே ப்ரஷ் பண்ணுவான்.
ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரொம்ப அவசர அவசரமாக வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா யாருக்கு? என்னுடைய மகள்களுக்கு அல்ல, என்னுடைய மகனுக்கு, சிம்பாவுக்கு.
சிம்பாவுக்கும் கேட்ஸ்க்கும் வந்து சாப்பாடு வச்சுட்டு கறிலாம் வைக்கிறோம்.
ஆமாம், கறி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிம்பாவுக்கு.
சிம்பா
சாப்பாடு வந்து
இந்த பால் வந்து யாருக்குன்னு பார்த்தா எனக்கு தான்.
என் பொண்டாட்டிக்கு தான்.
நான் முழிச்சு வர்றதுக்குலாம் பால்லாம் காய்ச்சி ரெடியாக வச்சிருவான்.
கறியில் பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள்லாம் போடணும். அப்போ தான் வந்து நல்லா அந்த கிருமிகள் இருக்காது.
ஆமாம்,
ஏன்னா நம்ம பெட்ஸ் வந்து நான் வந்து ஒரு பெட்ஸ் லவ்வராக மாறிட்டேன் இப்போ.
இப்போ வந்து பால் ஹார்லிக்ஸ் போட்டு நான் பாத்ரூம்லாம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வர்றதுக்குள்ள ரெடியாக இருக்கேன்.
ஹார்லிக்ஸ் போட்டு
நானும் ப்ரஷ்லாம், நான் எப்பயுமே ப்ரஷ் பண்ண மாட்டேன். என்னைக்காச்சும் தான் ப்ரஷ் பண்ணுவேன். காஃபி குடிச்சிட்டு தான் ப்ரஷ் பண்ணுவேன்.
இவ ஒரு மானம் கெட்டவான்னு வச்சுக்கோங்களேன்.
நான் வந்து எப்பயும் காஃபி குடிச்சிட்டு தான் ப்ரஷ் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து சரி ப்ரஷ் பண்ணிவிட்டு காஃபி குடிக்கலான்னு இருந்தேன்.
நம்ம டெய்லி பார்த்தீங்கன்னா நம்ம மார்னிங் ரொட்டீன் வந்து இதே மாதிரி இருக்காது. டெய்லி வந்து வேறு வேறு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நமக்கு.
ஆமாம் ஆமாம், நம்ம டெய்லி என்ன நடக்குது நான் அன்னைக்குன்னு பார்ப்போம்.
இப்போ வந்து ஆமாம், ஒரு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா காலையில் அந்த கத்தாழை ஜூஸு அந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணிகிட்டே இருப்போம்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட்டு வந்து ரெடி பண்ணியாச்சு. நம்ம சிம்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அந்த கறியை மட்டும் போட்டால் அது வேலைக்கு ஆகாது. என் மௌனுக்கு வந்து வெறும் எனக்கு ஃபில்டர் வாட்டர் தான் கொடுப்பேன் நான்.
ஆரோ வாட்டர் தான் கொடுக்கணும் சிம்பாவுக்கு, டாக்டர் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், ஏன்னா அந்த பெட்ஸ் கூட அந்த இதெல்லாம் வரும், ஸ்டோன்லாம்.
அப்படியா?
ஆமாம், நிறையா இது இருக்குது.
கறியை வந்து சாப்பாட்டில் வரசி வச்சா சிம்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
வெளுத்து விட்ருவான், வெளுனா வெளுத்து விட்ருவான், வெளுத்து தள்ளிடுவான். சரி ஓகே, இனி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லவ் பேர்ட்ஸை பார்ப்போம். அடுத்து வந்து லவ் பேர்ட்ஸு.
லவ் பேர்ட்.
ஆமாம், இப்போ நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ஸ் வந்து கேட் இருக்குது, டாக் இருக்குது, லவ் பேர்ட்ஸ் இருக்குது. இப்போ வந்து நம்ம லவ் பேர்ட்ஸை வந்து ரசனையாக பார்க்க போகிறோம்.
அதுக்கு வந்து என்ன பண்ணுவேன்னா வெளியில போய் துளசி துளசி
துளசி வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா அது நம்ம தான் விதையை போட்டு வளர்க்க வச்சுருக்கோம். வளர்த்து வந்து பார்த்தீங்கன்னா துளசி ஃபுல்லாக வச்சுருக்கோம்.
அது வந்து அதுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து அதுக்கு வந்து தெனை தான் போடுறோம். அது போக அந்த துளசி, அந்த இன்னொன்று என்னது கற்பூரவள்ளி இலை, கீரை, அதெல்லாம் நல்லாவே சாப்பிடும்.
கற்பூரவள்ளியில் நிறையா போட்டுகிட்டே இருப்போம் நம்ம.
நீ சவுண்ட் போட்டேன்னா அதுவும் சவுண்ட் போடுது.
கொஞ்சம் காமிச்சிருவாரு.
பாப்பா முழிக்கிறதுக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிடலான்ட்டு வாஷிங் மிஷினில் துணி போட ஆரம்பிச்சாச்சு. பாப்பா முழிச்சா ஒரு வேலையும் ஓடாது. நம்ம சொல்லி முழிக்கிறதுக்குள்ள வாசு முழிச்சிட்டு அம்மான்னு அழுதுட்டு வந்துட்டா.
ஓ ஆம்பா ரெண்டா அம்மா நம்மங்கும்
ஆமாம், இன்னைக்கு என்னமோ அதிசயமாக கொஞ்ச நேரம் லேட்டாக முழிச்சிருக்காள். இல்லைன்னா நான் முழிச்சா பின்னாடியே ரெண்டு பேருமே முழிச்சிருவோம்ல, ஒரு வேலையும் ஓடாது. அதே மாதிரி வசு கத்தி ஷன்னை எழுப்பி விட்டா ஷன்னும் அம்மான்னு அழ ஆரம்பிச்சிட்டா.
கியாமியா பாய் வா.
ஆமாம், அடுத்து ரெண்டு பேரையும் எழுப்பி சமாதானப்படுத்தி.
ஆமாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் ரெடி பண்ணணும்.
ஆமாம்
காலையில் ரொட்டீன் வந்து ரொம்ப ஓவர் கஷ்டம் தான். ஏன்னா ரெண்டு குழந்தைங்கள்லாம் வளர்க்குறது ரொம்ப கஷ்டம்.
ஆமாம் ஆமாம்.
இன்னொரு குழந்தை வேலை வேற தேவைப்படுது எங்களுக்கு.
இப்போ வந்து அவன் அப்பா வந்து சமாதானப்படுத்தி பாத்ரூம் உச்சா இருக்க வச்சு ரெண்டு பேரும் சமாதானப்படுத்தி விளையாட வச்சுட்டு இருக்கேன்.
ஆமாம்,
நான் அதுக்குள்ளே பால் ரெண்டு பேர்த்துக்கும் கொண்டு வந்துட்டேன்.
பால் குடிச்சிருங்க சார். நீ வேணும் கிளாஸ்ல குடிக்கணும் சரி அக்கா மாதிரி.
வா அம்மா மடியில படுத்துக்கோ.
ஏ என்ன பேர் சிம்பாவும் வரான் பாரு உன்கிட்ட. சிம்பா என்ன வேணும் கேளு. சாப்பிட்டாலா சொல்லு. காலையில சாப்பிட்டாலா சொல்லு. ஏன் சவண உட்காந்துருக்குத வரம்பி. சிம்பா அது யாரு? வாயான் புழக்காணி இங்க பாரு, அடியில் வெளுத்து விட ஒண்ணு.
நெக்ஸ்ட் பாத்திரம் கழுவ ஆரம்பிச்சாச்சு. சரி, நம்ம வீட்டு வேலையை நம்ம தானே பார்க்கணும். எல்லாரும் ஷேர் பண்ணி, ஆமாம், எல்லாரும் ஷேர் பண்ணி பண்ணால் தானே வீட்டு வேலையை சீக்கிரம் முடிக்க முடியும்.
பாத்திரமா இருந்தா என்ன, பாத்ரூமா இருந்தா என்ன, எல்லாம் கழுவி தானே ஆகணும். ஆமாம், ஏன்னா காலையிலே முடிச்சிட்டா நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம், மற்ற வேலைகள் நம்ம பார்க்கலாம்.
அதனால் பாத்திரமும் கழுவி தந்துட்டான், பாத்ரூமும் கழுவி தருவான், பாத்திரமும் கழுவி தந்துட்டான்.
ஆமாம், அதனால நான் எனக்கு இதெல்லாம் ஒன்றும் கூச்சம்லாம் கிடையாது. எனக்கு வேலை செய்யறதுனால ஒன்றும் தப்பு இல்லையே.
ஆமாம், கேர்ள்ஸ் தான் வேலை செய்யணும் அப்படி இல்லை, யாருனாலும் செய்யலாம்.
பொண்டாட்டிக்கு தானே செஞ்சு கொடுக்கணும். ஆமாம்,
நம்மளோட வீட்டு வேலைகளை பார்க்கறது நம்மளோட கடமை.
அதுவும் பொண்டாட்டிக்கு செஞ்சு கொடுக்கறது வந்து நமக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம் தான் அது.
சரி.
அதுக்கப்புறம் இந்த இப்போ நான் என்னத்தை அலசுறேன்னு பார்த்தீங்கன்னா, சார் நான் என்ன பண்ணுறேன் அப்பா பிஎல்றேன்னா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேட்டோட,
பாத்ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கான்.
ஆமாம், அதுக்கு வந்து தனியாக நம்ம மண் யூஸ் பண்ணோம். அதுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு.
இங்க பாரு, பின்னாடியே வருது பாரு.
பசி நாயே.
பசி.
ஆமாம், பசி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பசி காலையிலே முடிச்சோடனே. ஏன்னா இவ்வளோ நீங்கள்லாம் உங்களோட வேலைகளை முடிச்சிட்டீங்க, என்னோட வேலைகளை அவங்களோட வேலைகளை முடிக்க வேண்டாமா?
ஆமா, அவங்களோட வேலைகளை முடிச்சுட்டு அதுக்கு சாப்பாடு வச்சாச்சு. நல்லா சாப்பிடுது.
ஆமாம், ஏன்னா வயிறு ஃபுல்லாக, ஏன்னா இதுதான் அவங்களுக்கு பிடிக்கும். நம்ம வந்து இதுவும் பிடிக்கும், கறி கிரி எல்லாமே கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் எல்லா பெட்ஸும் பார்த்துட்டு தான் இந்த சின்ன சின்ன கிட்ஸை பார்த்துட்டு இருக்கோம் நாங்கள்.
கிட்ஸுக்கு சாப்பாடு வச்சிருக்கு, இட்லி.
ஆமாம், முட்டை வச்சு போட்டிருக்கோம். நம்ம செல்வராஜன வீட்டிலேருந்து நம்ம நாட்டுக்கோழி முட்டை கொண்டு வந்திருந்தோம்,
ஆமா, பாப்பாவுக்காக எப்போ கொண்டாலும் தந்து விட்டுருவாங்க.
தந்து விட்டுருவாங்க. ஆமாம், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் ஜாலியாக ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் தப்பு தான் கொஞ்சம், ஏன்னா
ஆமா, அதனால நம்ம அவங்கள டைவர்ட் பண்றதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம்.
சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் கஞ்சி, ஹெல்த்தியான ஃபுட்டு.
கஞ்சி எனக்கும் இவனுக்கும் கஞ்சி, பாப்பாக்கு இட்லி.
ஏன்னா ஆனால்
பாப்பாவும் ஷேனும் கஞ்சி குடிப்பா. வந்து மழை வந்துட்டு இருக்கிறதால கொஞ்சம் கோல்ட் ஆயிடக்கூடாது.
ஆமாம், கொஞ்சம் கிளைமேட் கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால. ஏன்னா இப்போ நம்ம இப்போ அனிஷா வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து கூட்டே வர மாட்டேன்னா இதுக்கு.
இல்ல வெயில் டைம்ல டெய்லி கஞ்சி தான் ஷேன்.
ஏன்னா அவங்க கஞ்சை பார்த்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா ஷேனு உடனே கஞ்சை கேட்பா.
ஷேன் ஆமா, அதே மாதிரியே கேட்டா.
கேட்டுட்டா ஒரு வாய் வாங்காமல் போகல. என்கிட்ட ஒரு வாய் வாங்கிட்டா, அனிஷாட்டையும் ஒரு வாய் வாங்கினேன்.
ஆமா, தயிர்.
வசுவை விட ஷேன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கஞ்சில் என்னைய மாதிரி அது.
ஆமா, ஷேனுக்கு வந்து அப்பா டேஸ்ட்டு, வசுக்கு அம்மா டேஸ்ட்.
ஆமா டெஸ்ட் பாருங்க, அப்படி விரும்பி சாப்பிடுவா. அந்த கஞ்சை வந்து அவ அலட்சியப்படுத்தவே மாட்டா.
ஆமா, இதே இட்லி தோசை கொடுத்தா அலட்சியப்படுத்துவா.
ஆமா, ஆனா இருந்தாலும் அதுதான் நல்லது, ஹெல்த்தி ஃபுட்டு. நம்ம வெயிலா இருந்தா பரவாயில்ல.
ஆமா
இனி வந்து இப்போதைக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. துளசி ஏன் மண்டையில சொட்டை தருதோ, சொத்தோட தருதுன்னு உளுந்துட்டோ.
ஆமா, சொட்டதான்.
சரி போயிட்டு போட்டு இனி யார் பார்க்க போறா நம்மள.
அதுக்கு என்ன? ம்.
சரி ரைட், நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கார் கிளீனிங்.
இவன் வந்து மழை டைம்ல மட்டும் தான் காரே க்ளீன் பண்ணுவான். ஏன்னா மழை வந்து ஃப்ரீ வாட்டர் வாஷ்ல.
மழை. ஆமா, இல்லைன்னா கார் வந்து பாவம் தான்.
ஆமா,
ஆமா, இல்லைன்னா காருக்கு குளியலே கிடையாது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பாப்பாவுக்கு அந்த ப்ரெஷ் பண்றதுக்கு
பாப்பாக்கு ப்ரஷ் பண்றதுக்கு ப்ரஷ் பண்ண வச்சுட்டு
இப்போ பழக்கப்படுத்திருக்கோம் இப்போ.
பெரிய பிள்ளை ஆயிட்டாங்கல்ல.
ஆமா, இனி வந்து ப்ரெஷ் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக வெளியில வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும்,
வெளியே ஆமா, வெளியே விளையாட விட்டா தான் ஃபோன் டைம் கொஞ்சம் கம்மியாகும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வெளியிலே நாங்களும் இருந்து பாப்பா கூட விளையாடுவோம்.
கம்மியாகும். அதனால வெளியே. ஆமா, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட்டு கொடுக்கும் போதெல்லாம் பக்கத்தில் ஒரு நவப்பழம் மரம் இருக்கு.
நவாப்பழம் பக்கத்துல சுத்தி சுத்தி நவாமரம் தான்.
ஆமா, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்.
தரம் எவ்வளோ கீழே வேஸ்டா போவோம் தெரியுமா?
ஆமா
நாங்க முடிஞ்ச அளவுக்கு பறக்கி பாப்பாவை அந்த பழம் பறக்கி விளையாட விட்டுட்டு சாப்பாடு ஊட்டி விட்டோம்.
ஆமா, என்னைய குப்பையில் விட்டா லாஸ்ட்ல குப்பை.
இல்ல கரெக்டா இன்னைக்குன்னு பார்த்து குப்பை வண்டி வந்துச்சு. அது
ஆமா, இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் குப்பை வண்டியில நான் என்ன செகண்ட் டைம் தட்டுறேன்.
செகண்ட் டைம் தட்டுறோம்.
ஆமா, நெக்ஸ்ட் வந்து குப்பை தட்டிட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அடுத்து என்ன வேலை நடக்கு? இன்னும் லவ் பேர்ட்ஸ் இன்னும் மேலே இருக்கு நமக்கு.
அடுத்து லவ் பேர்ட்ஸ் இன்னும் மேல இருக்கு. ஆமா
ஆமா, ஒரு 2-3 கூட்டில் வச்சிருக்கோம் நம்ம. அது வந்து ஒன்று ஒன்றுக்கும் ஃபுட்டு வச்சுட்டு
ஆமா, இனப்பெருக்கத்துக்காக மேல தனியா வச்சிருக்கோம் அதுக்கு.
இனப்பெருக்கம்னு அது சொல்றதை விட அதோட சவுண்டு காலையில பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல இருக்கும்போது நமக்கு அந்த கோழி சவுண்டு கேட்கும் காலையில கொக்கரக்கோன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா கீச் கீச் கீச்சுங்கும் போது அது ஒரு ஒரு சுகமா இருக்கும்.
நம்மளோட நெய்பர்ஸ்க்கும் இது வந்து ரொம்ப கேட்க நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால அவங்களுக்காக மாடியில கொஞ்சம் வச்சாச்சு.
தெரிய மாட்டேங்குது.
அப்படியா?
ஆமா, சொல்லியிருக்கேன், நீ மறந்துட்ட.
சொல்லவே இல்லை. சரி ரைட், இருந்தாலும் இது ஒரு அழகா இருக்கு.
ஆமா, இது கற்பூரவள்ளி இலையை போட்டு, கற்பூரவள்ளி இலை நிறைய தேவைப்படுது.
அதோட தண்டை வந்து நம்ம ஒரு ஒரு இடத்துல வச்சிருவோம், நம்ம லவ் பேர்ட்ஸ்க்காக நம்ம வளர்க்கணும்ல.
ஆமா,
சரி ஓகே, இந்த ரெண்டு தொல்லைகள் தாங்க முடியல. ஷேனு பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய். இனிமே இன்னொரு நாள் இன்னொரு மார்னிங் ஈவினிங் பார்த்துட்டே இருக்கலாம்.
லைனாக பார்த்துட்டே இருப்போம்.
உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
பிடிச்சிருந்துச்சுன்னா ஆமாம் கமெண்ட் சொல்லுங்க. உங்க இந்த மாதிரி வீடியோ போடணும்னா நீங்கள் சொல்லுங்க, வேண்டாம்னா ஒளிஞ்சு போங்கன்றீங்க.
ஆமா, பாய்.
ஓகே பாய்.
நீங்களும் இந்த மாதிரி மார்னிங் ரொட்டீன் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு.